Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சிவசங்கரன் அவர்கள் ட்விட்டரில் பேசுகிறத வச்சு நம்ம யோசிக்கும் போது அவருக்கு நாம் தமிழர் கட்சியில் தொடரதா விருப்பம் அப்படின்றது ரொம்ப கிளியர் அண்ட் கட்டாக தெரியுது அப்படின்றது இருக்குது. இந்த பக்கம் வந்து காளியம்மாள் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து அவங்க விலகிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகின எல்லாருமே நாம் தமிழர் கட்சி எவ்வளவு மோசமாக விமர்சனம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். இந்த நிலையில காளியம்மாள் அவர்கள் வந்து ஒரு விமர்சனம் வச்சதா சொல்லப்படுது. பட் ஆனால் நான் ஒரு விஷயம் பண்ணுறேன், நான் ஒரு விஷயம் சொன்னேன், அது சரியோ தவறோ அது வந்து நான் சொல்லிட்டேன் அப்படின்றதுல இல்லாமல் நான் சொல்லலை அப்படின்றத ரொம்ப முன் வைக்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக முன் வைக்கிறாங்க காளியம்மாள் அவர்கள். இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது ஒருவேளை இருவருக்குமே நாம் தமிழர் கட்சியில வந்து தொடர்றதுக்கான வந்து ஒரு ஆசை இருக்கோ அப்படின்றது தோணுது. சிவசங்கரன் அவர்கள் ஓப்பனாக சொல்லிட்டாரு, நான் நாம் தமிழர் கட்சியில தான் இருக்க போறேன், நாம் தமிழர் கட்சியில தான் பயணிக்க விரும்புறேன் அப்படின்றத. காளியம்மாள் அவர்கள் வெளியே போய் பார்த்திருப்பாங்க, இவ்வளவு சிறந்த கட்சி எங்கேயுமே இல்லை அப்படின்றது காளியம்மாள் அவர்களுக்கும் தெரிய வந்திருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக எவ்வளவு மோசமாக நடந்துக்கும், திமுக பெண்களை எப்படி நடத்தும், திமுக அரசு எவ்வளவு மோசமான அரசு அப்படின்றத காளியம்மாள் அவர்கள் பார்த்திருக்காங்க. திமுக இணையறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இன்னொரு பக்கம் தவெக எவ்வளவு கீழ்த்தனமான அரசியலை பண்றாங்க, அவங்க வந்து அரசியலா பண்ணல, ரசிகர்கள் கூட்டத்தை வந்து ஒரு பக்கம் திரட்டி வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியுது. இன்னொரு பக்கம் வேற எந்த கட்சிக்கு அவங்க போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்த கட்சிக்குமே போக முடியாது, அதிமுக போக முடியாது, வேல்முருகன் அவர்களோட கட்சிக்கு போக முடியாது, இந்த மாதிரி எந்த கட்சிக்குமே போக முடியாத நிலையில காளியம்மாள் அவர்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம், சரியான அரசியலா அவங்க நினைக்கிற விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். மறுபடியும் நாம் தமிழர் கட்சியில வரணும் அவங்க அப்படின்றத வந்து எல்லாருமே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து ரொம்ப பரவலாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க வருவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு நாம் தமிழர் கட்சி தம்பிகளிடம் இருக்கு. எனவே காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில மறுபடியும் வந்து இணைந்தா பயங்கரமா இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்க.